எதிர்பாராத அதிர்ச்சி. செமிஃபைனலின் முதல் போட்டியிலேயே நடந்த ஆச்சரியம். அதாவது ஐசிசி சாம்பியன்ஸ் டிராபி தொடர் அதன் இறுதி கட்டத்தை இப்போது நெருங்கிவிட்டது. நேற்றோடு குரூப் சுற்று போட்டிகள் நிறைவடைந்துவிட்டன. ஏற்கனவே இந்தியா, நியூசிலாந்து, தென்னாப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா ஆகிய அணிகள் அரையிறுதிக்கு முன்னேறியிருந்தாலும் எந்தெந்த அணிகள் அரையிறுதியில் மோதும் என்பது உறுதியாகாமல் இருந்து வந்தது. அந்த வகையில் நேற்றைய கடைசி குரூப் சுற்று போட்டியில் நியூசிலாந்து அணியை வென்றதன் மூலமாக முதல் அரையிறுதியில் இந்திய அணி ஆஸ்திரேலிய அணியையும், இரண்டாவது அரையிறுதிப் போட்டியில் தென்னாப்பிரிக்க அணி நியூசிலாந்து அணியையும் எதிர்கொள்கிறது. துபாய் மைதானத்தில் நடைபெறும் முதல் அரையிறுதிப் போட்டி இந்திய நேரப்படி நாளை மதியம் 2:30 மணிக்கு தொடங்குகிறது. கடந்த 2023ஆம் ஆண்டு ஐசிசி உலகக்கோப்பை இறுதிப் போட்டி மற்றும் பார்டர் கவாஸ்கர் கோப்பை தொடர் ஆகியவற்றில் இந்திய அணி ஆஸ்திரேலிய அணியிடம் அடைந்த தோல்விக்கு பழிக்கு பழிவாங்க இது ஒரு நல்ல வாய்ப்பாக உருவாகியுள்ளது. துபாய் மைதானம் இந்த இரு அணிகளுக்கும் பொதுவான சூழல் என்றாலும் ஆசிய சூழல் மற்றும் சற்றே பலவீனமான ஆஸ்திரேலியாவின் பந்துவீச்சு படை ஆகியவை இந்திய அணிக்கு சாதகமான விஷயங்களாக இருக்கின்றன. இவற்றை விட இந்திய அணி இந்த தொடர் முழுவதும் துபாயிலேயே விளையாடுவதால் ஆடுகளத்தின் தன்மையையும் அறிந்திருப்பார்கள். பயணம் செய்ய வேண்டிய அவசியமும் இந்திய அணிக்கு கிடையாது. எனவே இந்திய அணிக்கு ஆஸ்திரேலிய அணியை ஐசிசி தொடரில் வீழ்த்த இதைவிட பிரமாதமான வாய்ப்பு கிடைக்கவே கிடைக்காதுங்க. மேலும் கடந்த 2023 ஐசிசி டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டி மற்றும் 2023 ஐசிசி உலகக்கோப்பை, அதனைத் தொடர்ந்து பார்டர் கவாஸ்கர் கோப்பை தொடர் என அனைத்திலும் இந்திய அணியை தோல்விக்கு தள்ளியவர் என்றால் அது ஆஸ்திரேலிய அணியை சேர்ந்த டிராவிஸ் ஹெட்டு தாங்க. இவர்தான் இந்திய அணிக்கு எப்போதுமே சிம்ம சொப்பனமாக இருந்து வந்துள்ளார். ஆகவே இவரது விக்கெட்டை எவ்வளவு சீக்கிரம் இந்திய அணி வீழ்த்துகிறதோ அவ்வளவு சீக்கிரம் இந்திய அணிக்கு வெற்றி வாய்ப்பும் அதிகம். ஆகவே டிராவிஸ் ஹெட்டின் விக்கெட்டை வீழ்த்துவதுதான் இந்திய அணிக்கு முதன்மை டாஸ்காக இருக்கும். அதை உறுதி செய்யும் வகையில் இந்த இரு அணிகளுக்கு எதிராக நடைபெற்ற சமீபத்திய வார்ம் அப் மேட்ச் ஒன்றில் வெறும் 5 ரன்களிலேயே டிராவிஸ் ஹெட்டை அவுட்டாக்கி, அதோடு 43 ஓவர்களுக்குள்ளாகவே வெறும் 206 ரன்களுக்கு ஆஸ்திரேலிய அணியை ஆல் அவுட்டாக்கி, பின்னர் அதனை சேசிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணி வெறும் 37 ஓவர்களிலேயே அந்த ரன்களை சேசிங் செய்து பிரமாண்ட வெற்றியையும் பெற்றது. ஆகவே ஆஸ்திரேலிய அணியை இந்திய அணி செமிஃபைனலில் வீழ்த்த வேண்டும் என்றால் இந்த டிராவிஸ் ஹெட்டுடைய விக்கெட்டை விரைவாக வீழ்த்திவிட வேண்டும். அப்படி வீழ்த்திவிட்டாலே இந்த மேட்சில் கிடைத்த வெற்றி போல இந்திய அணிக்கு செமிஃபைனல் மேட்சிலும் வெற்றி என்பது எளிதாக கிடைத்துவிடும். மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.